கனடாவின் பிராம்டன் நகரிலே கடந்த ஏப்ரல் மாதம் இளவயது நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையிலே இந்த கொடூர சம்பவத்துடன் தொடர்புடைய 18 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய காவல்துறை சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி பிராம்டனில் இருக்கின்ற பீச் ஸ்ட்ரீட் மற்றும் சர்ச் ஸ்ட்ரீட்டுக்கு அருகாமையில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றது. இதிலே 18 வயதுக்கு குறைவான ஆணொருவர் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த பீல் பிராந்திய காவல்துறையினர் டெமியன் வாக்கர் எனப்படுகின்ற 18 வயது இளைஞரை செகண்ட் டிகிரி மர்டர் எனப்படுகின்ற குற்றச்சாட்டின் கீழே தேடி வந்தார்கள். இந்த நிலையில் குறித்த இளைஞர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக கனடிய காவல்துறை இன்று தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் என்ன என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறை கூறியிருக்கின்றது. இருப்பினும் இந்த சம்பவம் தனிப்பட்ட இரு நபர்களுக்கு இடையிலான பிரச்சினையால் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் இது ஒரு சீரற்ற தாக்குதல் இல்லை எனவும் ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. முன்னதாக வெளியாகிய தகவல்களின் அடிப்படையிலே சந்தேக நபர் ஆயுதங்களுடன் கைது செய்யப்படாமல் இருந்த காரணத்தினாலே சமூகத்திற்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு சூழல் இருந்தது. ஆபத்தான ஒரு சூழலிலே சமூகம் இருக்கின்றது என்கின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பது அப்பகுதி மக்களுக்கு சற்று ஆறுதலை கொடுத்திருக்கின்றது. மேலும் இந்த தாக்குதல் மற்றும் கொலை சம்பவம் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் யாருக்காவது தெரிந்திருந்தால் 905 453 3311 என்கின்ற எண்ணில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். அல்லது அனாமதேயமான முறையிலே தகவல்களை வழங்க விரும்பினால் 1800 222 8477 என்கின்ற இலக்கத்தில் பீல் கிரைம் ஸ்டாப்பர்ஸை அனாமதேயமாக தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது பிராம்டன் வாழ் தமிழ் மக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இளம் வயதினர் இதுபோன்ற வன்முறை சம்பவங்களில் சிக்குவது கவலை அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் அதீதமான போதைப்பொருள் பாவனையும் கட்டுப்பாடற்ற பிளாக் மார்க்கெட் ஆயுதங்களும் இப்படியான தாக்குதல்களையும் பாதுகாப்பற்ற சூழலையும் கனடாவிலே அதிகரித்திருப்பதாக பலரும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். நேயர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக பதிவிடலாம். மேலும் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.